பிரம்ம முகூர்த்த நேரம் என்பது சூரிய உதயத்திற்கு முன்பு வரும் அதிகாலை பொழுதை குறிக்கும். இது பொதுவாக அதிகாலை 4 மணி முதல் 6 மணி வரை உள்ள காலகட்டமாகும். இந்த நேரம் மிகவும் புனிதமானதாகவும் மன அமைதி, தியானம் மற்றும் ஆன்மீக காரியங்களுக்கு உகந்ததாகவும் கருதப்படுகிறது. இந்த நேரத்தில் செய்யப்படும் எந்த ஒரு காரியமும் பல மடங்கு நற்பலன்களை தரும் என நம்பப்படுகிறது. ஒவ்வொரு நாளும் சூரிய உதயத்தை பொறுத்து மாறுபடும். இந்த நேரத்தின் சிறப்பு திதி, வார, நட்சத்திர, யோக தோஷங்களற்ற எப்போதுமே சுபமாக கருதப்படும் ஒரு புனித நேரமாகும். இறை வழிபாடு, தியானம் மற்றும் நல்ல எண்ணங்களுக்கான சிறந்த நேரம். இந்த நேரத்தில் அண்டசக்திகள் உச்சத்தில் இருக்கும் என நம்பப்படுகிறது. உடல் மற்றும் மனரீதியான ஆற்றலை அதிகரிக்க உதவும். இந்த நேரத்தில் செய்யப்படும் செயல்களின் பலன்கள் பல மடங்காக பெருகும். அன்றைய நாள் முழுவதும் வெற்றிகரமாக அமைய உதவும். சரியான நேரத்தில் குளித்து இறை வழிபாடு செய்தால் நல்ல பலன் கிடைக்கும். தியானம் செய்வதற்கு மிகவும் உகந்த நேரம்.